உலகெங்கிலும் இருக்கும் OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OS பக்தி நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்ஸ்டாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைன்னாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாவது, இந்த புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் சார், ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு மனுஷனை பார்த்து நீலாம் ஒரு மனுஷனா, நீலாம் ஒரு மிருகம் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எவ்வளோ கோபம் வரும். என்னை போய் மிருகம்னு சொல்லிட்டான் இவன் அப்படின்னு கோவப்படுவாங்களா இல்லையா? அதே ஒரு மனிதரை பார்த்து நீங்கள் நீலாம் ஒரு சிங்கம்டா, நீ வந்து நம்ம தொழிலில் நீ தாண்டா சிறுத்தரா சொன்னால் அவன் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறான் பார்த்தீங்களா? ஒரே விஷயம்தான், மிருகம்னு சொல்லாமல் விலங்கு பேர் சொல்லணும். இந்த விலங்கு பேருக்கு அப்படி ஒரு மரியாதை, அதுவும் இந்த சிங்கத்துக்கு அப்படி ஒரு மரியாதை சார். அது என்னமோ தெரில, ஏதோ ஒரு வசியம், அது யாரோ. ஸோ சிம்மராசின்னு ஒரு படம் சரத்குமார் கூட நடிச்சிருக்காரு. இந்த சிம்மராசின்னா சிம்மன்னா அவ்வளோ பெரிய அப்படியே பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணியே உங்களை போதுண்டா எப்பா அண்ணன் இப்பொழுதே தங்களுடைய விழாவை தொடங்குவார் தன்னுடைய மரியாதைக்காக, அது மாதிரி சொல்லி சொல்லியே ஒரு 5000 10,000 மொய் எழுதி வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து பிள்ளைக்கு இப்படி காட்டி 100 ரூபாய்க்கு பலூன் வாங்கி தர முடியல, ஆட்டக்காரிக்கு 100 ரூபா.
அந்த மாதிரி இந்த பெருமைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு நடந்திருக்கும். சும்மாவே பெருமைக்கு செலவு பண்ணுறது. சார் சில பேர் எதுக்குடா மகனே இவ்வளோ விளம்பரம், அண்ணே ஒரு விளம்பரம் தான், ஒரு பிராண்டிங், அந்த மாதிரி தான். ஸோ இந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த பிராண்டிங்காக செலவு பண்ணுற காசை தயவுசெய்து குறைச்சிக்கிங்க. 8ல சனி வந்துட்டார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. அஷ்டம சனி வந்தால் என்ன ஆகும்? செய்யாத தவறுகளுக்கு தண்டனை ஏற்றல். நான் இப்போதான் சொன்னேன், செய்யாத தவறுகளுக்கு குற்றவாளி ஆகுதல். அடிச்சு கேட்பானே, அப்போ கூட சொல்லிடாதீங்க, அண்ணே அண்ணே சொல்லிட்டீங்களா, அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் சொல்லி, ஏ யாரா நீ, என்னடா சொல்லக்கூடாது, கடைசி வரைக்கும் என்ன சொல்லக்கூடாதுன்னு யாரோ ஒரு கேரக்டர் உங்களுக்கு வருவான், ஏதோ ஒரு மேட்டரில் உங்களை இன்வால்வ் பண்ணி விட்டுருவான். சரியா? அவனுக்கு நாளைக்குங்கிற ஒரு நாளைக்கு உத்தரவாதம் கிடையாது. அவனோட உங்களை கம்பேர் பண்ணி உங்களையும் கொண்டு போய் தேர் எழுத்து தெருவில் விட்டு, நான் ஊருக்குள்ள கௌரவமாக ஒரு ஆசிரியர்னு வாழ்ந்துட்டு இருந்தேன்டா, எனக்கு போய் திருட்டு பட்டம் கட்டி விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஸோ தீயோர் சகவாசம் தீமை பயக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிற வருடம் இது. ஸோ அஷ்டம சனி வந்துட்டார். வேலை மேலே இருக்கும்போது யாருக்காவது உங்கள் மேனேஜர் உண்மையிலேயே மேங்கோ பாய் தான், அந்த ஆளுக்கு அறிவு கிடையாது தான், அது நமக்குள்ள பர்சனல். அவருக்கு நீங்கள் யாரோ அவரை நம்பி உங்கள் ஃப்ரெண்டுக்கு டே நம்ம மேங்கோ வந்துட்டானடா அப்படின்னு நீங்கள் ஃபோன் பண்ணிங்க, அந்த ஆளுக்கு எடுத்தவரை உங்கள் மேனேஜராக தான் இருப்பார். அவர் போனோன்னே உங்களுக்கு டெர்மினேஷன் தான். பர்சனல் வெறுப்புகளை சம்பாதிச்சுக்காதீங்க. ஒருத்தர் பட்ட பேரை சொல்லி கூப்பிடுறது, ஒருத்தருடைய ஏதாவது ஒரு அவங்களுக்குள்ள குறைபாடுகளை கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தேவையில்லாத ஹர்ட்டிங்ஸ், வெறுப்புகள் உங்கள் மேலே உருவாகும். சில பேர் அந்த மாதிரி தான். ஸோ இப்போ அந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? 5 குடைவன் 11இல் வியாபாரம் பல மடங்காகும். வியாபாரம் பல மடங்காகும். கொட்டு கொட்டுன்னு கொட்டும், கூரையை பிச்சுட்டு கொட்டும். கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொட்டுச்சான். அந்த மாதிரி தான் குபேர யோகம் உண்டாகிறது. குபேர யோகம், மகிழ்ச்சியில் திளைத்திருக்க போகிறீர்கள். சிம்மராசிக்காரர்கள்லாம் வந்து இந்த வருடம் மாதிரி அந்த ராசிலே கேது, அப்போ உடம்புல கேது இருந்தால் என்ன ஆகும்? சர்ப்பம் மாதிரி கோபம் வரும். சர்ப்பம் மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே படக் படக்குன்னு பேசுறது போன்ற குணங்கள்லாம் வரும். ஆன்மீக தாட்ஸ் அதிகமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் வந்து இப்போல்லாம் வந்து சதுரகிரி போகிறது ஒரு ஃபேஷன். இப்போல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து ஆனால் ஒன்றா ஒரு டீமாக கிளம்பிடுறாங்க. ஏன்னா கிளம்பி எல்லாருமே சின்ன வயசு பசங்கள்லாம் 23 24 வயசு பசங்கள்லாம் இப்போ வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. தயவுசெய்து இன்ட்ரெஸ்ட் ஆகுங்க, வேணாங்கல. உங்கள் வேலைக்கு போயிட்டு ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஆகுங்க, சந்தோஷம். வேலைக்கே போகாமல் எந்த இறைவனும் உங்களை வணங்க சொல்லலை, அது புரிஞ்சுங்க. அது எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, வேலை தான் முதல் தெய்வம், குடும்பம் தான் முதல் தெய்வம், அப்பா அம்மாவும் மனைவி குழந்தைகளும் தான் முதல் தெய்வம். இவங்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
மிச்சம் இருக்கிற நேரத்தை நீங்கள் இறைவனுக்காக செலவு பண்ணால் போதும், சரியா? இது எல்லாமே காயமே நீ பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா போன்ற எண்ணங்கள்லாம் உங்கள் மனதில் உருவாகும். ஒரு பொய்யடாவும் இல்லை மெய்யடாவும் இல்லை. உடம்புல 2 பியூஸ் போயிடுச்சுன்னா தெரியும், ஐயோ உடம்பு இவ்வளோ முக்கியமா, நம்ம எவ்வளோ சீனை போட்டோமே அப்படின்னு தோணும். நல்லா இருக்கிற வரைக்கும் எதோட அருமையும் உங்களுக்கு தெரியாது சார். ஸோ அப்போ உடம்புலேயே கேது பகவான் இருப்பதால் டிப்ரெஷன் அதிகமாகும், தாழ்வு மனப்பான்மை. நான் எல்லாம் பண்ணி எங்க சில பேர் இருக்கான் சார், வாழ்க்கையே போர்க்களம், அதுக்கு அடுத்த வார்த்தை வாழ்ந்து தான் காட்டணும், சூப்பர் டைப்பு. அடுத்து வாழ்ந்து தான் என்ன பார்க்கணும், இவன் கூட ஓரளவு பரவாயில்ல. இன்னொருத்தர் இருக்கான் வாழ்ந்து தான் தீரணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே பார்த்துருக்கீங்களா, சில பேர் இருக்கான், இந்த குழந்தைய அழுது விட்டது பாருங்கள், ட்ரெயினில் மாட்டிக்கிட்டு சாகிறதை பாருங்கள், இதே மாதிரி நெகட்டிவ் அனுப்பிட்டே இருப்பான். ஒன்று அவன்கிட்ட சொல்லி பாருங்க, இங்கே பாரு தம்பி இந்த மாதிரிலாம் நெகட்டிவ் அனுப்பாத அப்படின்னு. இல்லை நெகட்டிவாக தான் அனுப்புவேன்னு ஒருத்தன் சொன்னான்னா அதை பார்க்காதீங்க சார். ஒரு 10 பேர்கிட்ட பழகுறேன் சார், ஒரு 2 பேர் பாசிட்டிவான ஆட்கள். நம்மளுடைய OS பக்தி நிகழ்ச்சி சேனல் மாதிரி ஒரு 2 சேனல் பாருங்கள், மனதெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுவீங்க. 10 வெட்டி பேர் கூட பழகிறதும் ஒன்று தான், உருப்படியாக ஒருத்தன் கூட பழகிறதும் ஒன்று தான். ஆக உங்கள் நண்பர்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, நண்பர்கள் கூட ஜாக்கிரதையாக பேசுங்க, போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருங்க. மோடியா லேடியா டாடியா அப்படின்னு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா சமூக வலைதளத்தை அதை கண்டுக்காமல் விட்டுருங்க. ஏதோ அரசியல் பெரியவங்க பேசிக்கிறாங்க, நமக்கு எதுக்கு, நம்ம எதையாவது ஃபார்வர்ட் பண்ணி இந்த போலீஸு நம்மளை தான் பிடிச்சி கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க, நீ தான் ஒரு பெரிய சமூக குற்றவாளின்னு. ஐயா பேசுனது அவருங்க ஐயா, அவர் பேசுனா உனக்கு என்னடா, நம்மளை கூப்பிட்டு போயிட்டு. ஸோ ஆக சிம்மராசிக்காரர்கள் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். 100க்கு 70 மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.